வணக்கம். கணபதி, விநாயகன், கணேசன் இந்த சொற்கள் எல்லாம் வழிபாட்டில் முதன்மையாக வழி வைக்கக்கூடிய ஒரு வழிபடு கடவுளாக கணேசனை குறிப்பிடுகின்றது. எந்த செயலை தொடங்கும் போதும் விநாயகனை, கணேசனை, கணபதியை நாம் முதலாக வைத்து தொடங்க வேண்டும் என்பது நம்முடைய சம்பிரதாயம். உடலாக இருக்கலாம், மனதாக இருக்கலாம், அனைத்திற்கும் அடிப்படை கணேசன், கண்பதி, கணபதி. எனவே அவர்தான் அனைத்திற்கும் முதல். அந்த முதலானவற்றை நாடி, அந்த முதலானவனை நாடி நாம் ஒரு செயலை தொடங்க வேண்டும். அவன்தான் ஓங்கார வடிவம். ஓங்கார வடிவம்தான் கணபதி. எனவே அவனை நீ முதலாக நினைத்து தொழுது வணங்கினால் உன்னுடைய செயல் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை. அதுதான் உண்மை. எனவே அனைத்திற்கும் அடிப்படை நம்முடைய புலன்களிலே மிகவும் அடிப்படையான புலன்களான நம்முடைய கண்களும் நம்முடைய செவிகளும் தான். இதைத்தான் பதிபாஷையாக, ஓங்கார வடிவமாக, கணேசனாக, கணபதியாக, பிரணவனாக இங்கு நம்முடைய அருளாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். உணர்வுடையார் உணர்க. நன்றி.